Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி டீ கடையில் கிடைக்கிற மசால் வடை தான் பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக, வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக டீ கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலையே செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு இரநூறு கிராம் அளவு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுக்கிறேன். இதை சேர்த்துட்டு இதோட நம்ம மஞ்சள் பட்டாணி பருப்புன்னு சொல்லுவாங்க, அது ஒரு முக்கால் கப் எடுத்து வச்சுக்கிறேன். ஈக்குவல் ரேஷியோவிலையும் போட்டுக்கலாம். நான் முக்கால் கப்பு எடுத்துக்கிறேன். இந்த பருப்பு போடும்போது தான் நமக்கு அந்த மொறுமொறுப்பு கிடைக்கும், ரொம்பவே அருமையாக இருக்கும். டீ கடையில் இப்படி தான் செய்வாங்க. கடலைப்பருப்பு மட்டும் போட்டு செஞ்சோம்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இந்த மஞ்சள் பட்டாணி பருப்பு போட்டு செய்யும்போது மொறு மொறுன்னு சூப்பராகவே இருக்கும். ரெண்டையும் கலந்து தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சிட்டு நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா ரெண்டு தண்ணியில் களைஞ்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. வீட்டிலையே நம்ம சூப்பராக டீ கடையில் கிடைக்கிற டேஸ்ட்டில் சூப்பராக நம்ம வீட்டிலையே செய்யலாம். நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு தண்ணியே சேர்க்காம ஒரு கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. ஜாரில் போட்டுட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா கோர்ஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன் நான். இப்போது கைட்டு உருட்டி பார்க்கும்போது அந்த வடை பதத்துக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதில் கட் பண்ணி வச்ச வெங்காயம், கட் பண்ணி வச்ச இஞ்சி, பச்சை மிளகா, மல்லி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதோட காயமும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் வடை பதம். வீட்டிலையே நம்ம சூப்பராக செய்யலாம். நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த மஞ்சள் பட்டாணி பருப்பு மறக்காமல் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா நினச்ச நேரத்தில் நம்ம வீட்டிலையே மசால் வடை ரெடி பண்ணிக்கலாம். நல்லா தட்டையாக கையிலையே வச்சு நம்ம அழுத்தி எடுத்துட்டு நல்லா சூடாக உள்ள எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது ரொம்பவே அருமையாக வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். நம்ம நல்லா எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்லா சூடாக உள்ள எண்ணெயில் நமக்கு வேணுங்கிற சைஸில் போட்டு எடுத்துக்கலாம். இது எண்ணெய்லாம் அவ்வளோவா குடிக்காது. எண்ணெய் சூடாக இருந்ததுன்னா வடை போட்டு அஞ்சு நிமிஷத்துலேயே டக்குன்னு எடுத்துடலாம். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவே இருக்கும். ரொம்பவே அருமையாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். ரொம்பவே அருமையாக மொறு மொறுன்னு வீட்டிலையே சூப்பராக tea kadai masal vadai வீட்டிலையே ரெடி பண்ணிட்டோம். இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், அருமையாக வீட்டிலையே சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். மொறு மொறுன்னு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thank you.